இது IN4NET சமூக பார்வை.
காவிரி நீரை Tamilnadu க்கும் Karnataka வுக்கும் சரிசமமாக பகிர்ந்து கொடுக்கறது தான் என்னுடைய முதன்மையான நோக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காரு Karnataka த்தினுடைய புதிய முதல்வர் குமாரசாமி. Karnataka த்தில் சமீபத்தில் தான் சட்டசபை தேர்தல் நடந்துச்சு. இதில் வந்து B J P candidate Yediyurappa வந்து ரொம்ப சமீப தினங்களுக்கு முன்னாடி Karnataka முதல்வராக பதவியேற்றாரு. பட் வந்து அவர் பெரும்பான்மையை நிரூபிக்க முடியாத காரணத்தினால இப்போ ராஜினாமா பண்ணிட்டாரு. ஸோ வந்து congress பாஜக கூட்டணி வந்து ஒன்று சேர்ந்திருக்காங்க. இதில் வந்து குமாரசாமி வந்து புதிய முதல்வராக பதவியேற்க போறாரு. இந்த நேரத்தில் அவர் திருச்சியில் உள்ள ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு வந்தார். அப்போ அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, காவிரி நதி நீரை வந்து Tamilnadu க்கும் Karnataka வுக்கும் முறையாக ஷேர் பண்ணி கொடுக்கறது தான் என்னுடைய முதன்மையான நோக்கம். அதில் வந்து Tamilnadu அரசோட ஒத்துழைப்பை நான் ரொம்பவே எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. Karnataka த்துக்கு மழை வேண்டி தான் இப்போ நான் கோவிலுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு ரொம்ப வெளிப்படையாக பேசியிருக்காரு நம்ம குமாரசாமி.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.